திராவிட ஏஜென்ட்டுகள் களையெடுப்பு டெல்லியில் இருந்து வந்த உத்தரவு. பாஜகவில் இனி இவர்களுக்கு இடமில்லை. தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பதவிக்காலம் முடிந்ததைத் தொடர்ந்து அடுத்த பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அடுத்து மாநில நிர்வாக பட்டியல் வெளியாவதில் காலதாமதமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மாநில நிர்வாக பட்டியலில் யாருக்கெல்லாம் வாய்ப்புள்ளது, ஏன் காலதாமதமாகி வருகிறது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மாநில துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், செயலாளர், பொருளாளர் அடங்கிய பட்டியலை தமிழக பாஜக தலைமை டெல்லி கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறது. டெல்லி தலைமையும் ஒப்புதலை வழங்கிய நிலையில் எந்த நேரத்திலும் மாநில நிர்வாக பட்டியல் வெளியாகலாம் என்கிற பரபரப்புக்கு மத்தியில் மாநில நிர்வாக பட்டியலை தமிழக பாஜக தலைமை தயார் செய்வதற்கு முன்பு டெல்லியில் இருந்து வந்த உத்தரவு என்ன என்கின்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது மாநில நிர்வாக பட்டியலை தமிழக பாஜக தலைமை தயார் செய்வதற்கு முன்பு டெல்லி தலைமை சில வழிகாட்டுதலை தெரிவித்திருக்கிறது. அதில் சில பெயரை குறிப்பிட்டு இவர்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுங்க, மீண்டும் வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்கிற உத்தரவு டெல்லியில் இருந்து வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவில் மாநில அளவில் உயர் பதவியை பெற்றுக்கொண்டு பாஜகவின் வளர்ச்சிக்கு ஒரு சதவிகிதம் கூட உழைப்பை கொடுக்காமல் தன்னுடைய பதவியின் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு திமுக அமைச்சருடன் கள்ள தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு திராவிட ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு வந்த அந்த திராவிட ஏஜென்ட்டுகளுக்கு மீண்டும் மாநில அளவில் பொறுப்பு கொடுக்க வேண்டாம் என்றும் அவர்களை ஓரம் கட்டுங்கள் என சில பெயர்களை குறிப்பிட்டு இவர்களுக்கெல்லாம் பொறுப்பு வழங்கக்கூடாது என டெல்லி தலைமை உத்தரவு போட்டதாக கூறப்படுகிறது. அதாவது கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பாஜக டெல்லி தலைமை தனியார் ஏஜென்சி மூலம் தமிழகம் முழுவதும் உள்ள பாஜக முக்கிய தலைவர்கள் குறித்து தகவலை சேகரித்திருக்கிறது. அதில் தூங்கா நகரம் என்று சொல்லக்கூடிய சொந்த மாவட்டத்தில் உள்ள திமுக அமைச்சர்களுடன் கள்ள தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த மாவட்டத்தில் திமுக அமைச்சருக்கு எதிராக வேலை செய்யாமல் திராவிட ஏஜென்ட்டாக செய்யப்பட்ட முக்கிய புள்ளி குறித்த தகவல் டெல்லி தலைமைக்கு சென்றிருக்கிறது. மேலும் தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பே பாஜக எந்த தொகுதியில் நிற்கப் போகிறது, யார் வேட்பாளர் என தெரியாத போதும் நான் தான் இந்த தொகுதியில் நிற்கப் போகிறேன், அமித்ஷாவே சொல்லிவிட்டார் என்றெல்லாம் கப்சா விட்டு தொழிலதிபர்களிடம் வசூல் வேட்டை நடத்தியது மற்றும் சொந்த மாவட்டத்தில் துடிப்புடன் வேலை செய்யும் பாஜகவினரை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை ஓரம் கட்டுவது, இப்படி பல புகார்கள் திராவிட ஏஜென்ட்டாக செயல்பட்டவர் மீது டெல்லிக்கு தனியார் ஏஜென்சி மூலம் சென்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இது போன்ற திராவிட ஏஜென்ட் சில பெயர் அடங்கிய பட்டியலை தமிழக பாஜக தலைமைக்கு அனுப்பி வைத்த டெல்லி பாஜக தலைமை இவர்களுக்கெல்லாம் கட்சியில் பொறுப்பும் வழங்கக்கூடாது, வரும் சட்டசபை தேர்தலில் சீட்டும் வழங்கக்கூடாது என அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அந்த திராவிட ஏஜென்ட் இருக்கும் சொந்த மாவட்டத்தில் ஒரு துடிப்புமிக்க இளைஞரை பாஜக மாவட்ட தலைவராக நியமிக்க பாஜக தலைமை முடிவு செய்த போது அந்த இளைஞனுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது என அந்த திராவிட ஏஜென்ட் எதிர்ப்பை மீறி மாவட்ட தலைவராக நியமித்தது தமிழக பாஜக தலைமை. ஆனால் அந்த துடிப்புமிக்க இளைஞன் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற குறுகிய காலத்திலேயே சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் முதல் மாவட்டம் என்கின்ற பெருமையை தட்டிச் சென்றது அந்த திராவிட ஏஜென்ட்டுக்கு மூக்குடைப்பு சம்பவமாக அமைந்தது.